வணக்கங்க. ஆட்டு தலைக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்க. அதனால் இன்றைக்கி தலைக்கறி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிங்க. ரெண்டு தலை எடுத்துகிட்டு வந்துங்க, அதை சமைச்சு சாப்பிட்டோங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோங்க. இப்போ வந்து எடை கணக்கில் தான் தராங்க. ரெண்டு தலைங்க ஒரு கிலோ அறுநூற்றம்பது கிராம் இருந்துச்சு. அறுநூற்றி இருபது ரூபா சொன்னாருங்க. நான் ஐநூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேங்க. ஆட்டுலேயே பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்கறி, தொடக்கறி, சுவரொட்டி, ஈரல், குண்டிக்காய், மாங்காய், நுரையீரல், குடல் ரத்தத்தை விடங்க தலைக்கறி தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, சத்தாகவும் இருக்குங்க. வெள்ளாடு மட்டும்தான் சாப்பிடுவோங்க. இந்த தலைக்கறி சமைக்கிறதே ரொம்ப ரொம்ப சுலபங்க. நீங்களே பாருங்கள், உங்களுக்கே புரியும். தொடர்ந்து பாருங்க. ஏ லதா, மசாலா அரைச்சிட்டியா?
இதோ அரைச்சி முடிச்சிடல.
சீக்கிரம் அரை. ஊற்று ஊற்று, எண்ணெய் ஊற்று. குக்கர் சூடாயிச்சுல்ல?
ம்.
ஊற்று ஊற்று. கடலை தானே?
ஆமாம்.
ஊற்று, நல்லா நிறைய ஊற்று. கடலப்பருப்பு போடு கையோட. கடலப்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தியே போடு, இன்னும் நல்லா இருக்கும். ஆ ஆ மஞ்சத்தூள், உப்பு ஊற்று ஊற்று. பச்சை வெங்காயம் எண்ணெய் போட்டு அரைச்சிக்கிறேன்.
பச்சை வெங்காயம், மிளகா,
ஆ
தேங்காய்.
அவ்வளோதான்.
ம்.
பச்சை வெங்காயம் மேலே பச்சை வெங்காயம், வரமிளகா, தேங்காய் போட்டது.
மிளகா, வரமிளகா.
ஆ சரி, அவ்வளோதான்.
ஆமாம்.
சாந்து போதுமாலதா மசாலா? ஏலதா அதான்.
போதும் போதும்.
ஆ ரொம்ப கெட்டியாக இருக்குது. Okay, super. சரி போதும் விடு, போதும் விடு. மூளை எடுத்து போட்டுக்க. மூளை இருக்குல்ல, எடுத்து போடு, எடுத்து போடு.
ம்.
கரைஞ்சிடாதில்ல, கடைசி தானே போடுறோம்.
கடைசியாக தான் போடுவாங்க.
ஆ இலையும் போடாதா, மூளை மட்டும் போடு.
ஐயோ, இலை இலை உடஞ்சி போச்சு.
அப்படியே கையில் எடுத்து போட்டு கழுவிக்கலாம். எடுத்து போடு, எடுத்து போடு. ஆ ரைட், அவ்வளோதான். போதும் விடு, போதும் விடு. ம் மூளையை கடைசியாக போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஓரளவுக்கு எடுத்து சாப்பிட முடியும். இல்லைன்னு வச்சுங்க எல்லாம் பொங்கலாக போயிடும். ரைட், அவ்வளோதான். சரி, குக்கர் மூடி போடு. எத்தனை விசில்? குக்கர் மூடி போடு. எத்தனை விசில் விடணும்?
ஆறு சவுண்டு.
ஆறா? கம்மியாக விட்டா விட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமாக விட்டு பொங்கலா கறியெல்லாம் போயிட போகுது.
வேறு பார்த்துட்டு பார்த்துக்கலாம்.
சரி மூடு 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 மூடி போடு. இல்லை ஊதிட்டியா?
ம்.
ரைட், போடு போடு. ம் ம் விசில போடு. ரைட்டு, எத்தனை விசில்? ஆறு விசிலா?
ம்.
ஏ லதா, எத்தனை சவுண்ட் இது?
அஞ்சாவது சவுண்டு.
இது ஆறா? அதான் எடுத்து பாரு, ரெடியாக இருக்கும். பாரு பாரு, எந்திரிச்சா பாரு. தலைக்கறி ரெடி. ஆஹா சூப்பர். போதும், சாப்பாடு பண்ணி கரெக்டாக இருக்கும்.
ம்.
சரி ஓகே.
அடுப்பில் குக்கர் வச்சு சூடானதையும் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து தலைக்கறியை கொட்டி அது ஒரு சுருள் சுருணுன்னே மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை வெங்காயம், மிள வரமிளகா, தேங்காய் மூணையும் போட்டு அரைச்ச கல மசாலா உள்ளே ஊற்றி தண்ணி கரெக்டாக வச்சு ஆறு சவுண்டு விட்டால் க தலைக்கறி ரெடி ஆயிருங்க.
லதா, ஆயிடுச்சா?
ம் ஆயிடுச்சு.
கொடு, சாப்பிட்டு பார்க்குறேன். கொடு, நீ செஞ்ச சமையல் எப்படி இருக்குன்னு கொடு. ரெண்டு பீஸ் போடுவியா? ஒன்று தான் போடுவியா? தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. சொல்லி பாப்பா எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சதுலேருந்து இது எடுக்கிறதுக்குள்ளே ஆன நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு நிமிஷம் தாங்க. கால் மணி நேரத்தில் தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு குக்கரில். சாப்பிட்டு பார்க்கலாம் இருங்க. சுடுது. ஆஹா, ம் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. காரம் மட்டும் சூப்பராக வந்துருக்கும். தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா செஞ்சுருக்கா, அவ்வளோ சூப்பராக தான் இருக்குது. வாங்க, சூடாக இருக்குது, நீங்களும் சாப்பிட்லாம். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.